உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்கள் முருகனுடன் எவ்வளவு ஆழமான தொடர்பை கொண்டுள்ளனர் என்பதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? போர், வெற்றி மற்றும் ஞானத்தின் கடவுளாக போற்றப்படும் முருகப்பெருமான் தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளார். பண்டைய வேதங்களின்படி முருகன் சிவபெருமானின் மூன்றாவது கண்ணின் தெய்வீக சக்தியிலிருந்து பிறந்தார். இந்த கதையில் வாயு பகவான் சரவண பொய்கை நதியில் விழுந்த நெருப்பு தீப்பொறிகளை வெளியிட்டு 6 ஒளிரும் குழந்தைகளாக உருமாறினார். சிவபெருமானின் கட்டளையை பின்பற்றி 6 கார்த்திகை கன்னி பெண்கள் இந்த குழந்தைகளை அன்பான அக்கறையுடன் வளர்த்தனர். அதனால் தான் முருகன் பெரும்பாலும் சரவணன் மற்றும் கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுகிறார். பின்னர் அன்னை பார்வதியின் கண்காணிப்பின் கீழ் 6 குழந்தைகளும் ஒன்றாக ஒன்றிணைந்து கந்தன் மற்றும் முருகன் என்ற பெயர்களை பெற்றனர். அவை அவரது ஒருங்கிணைந்த சக்தி மற்றும் அழகின் அடையாளங்கள். சிவனின் தெய்வீக ஆற்றலில் இருந்து பிறந்த அவர் பிரபஞ்ச சக்திகளுடனான அவரது தொடர்பையும் இந்து தெய்வங்களிடையே அவரது தனித்துவமான அந்தஸ்தையும் குறிக்கிறது. முருகன் என்ற பெயர் தமிழ் கலாச்சாரத்தில் ஆழமான பொருளை கொண்டுள்ளது. அழகு என்று பொருள்படும் முருகு என்ற தமிழ் வார்த்தையிலிருந்து பெறப்பட்ட முருகன் தமிழ் கலாச்சாரத்தில் காணப்படும் வலுவான, மென்மையான மற்றும் இடைநிலை குணங்களை உள்ளடக்கியுள்ளார். இந்த பெயர் உடல் அழகை பிரதிபலிப்பது மட்டும் அல்லாமல் கருணை, வீரம் மற்றும் ஞானத்தையும் குறிக்கிறது. கூடுதலாக முருகன் 3 முக்கிய இந்து தெய்வங்களான திருமூர்த்தியுடன் எதிரொலிக்கிறது. மு முகுந்தன் விஷ்ணு, ரு ருத்ரன் சிவன், கா கமலோத்பவன் பிரம்மா. இந்த தொடர்பு இந்து மதத்தில் அவரது முக்கியத்துவத்தை குறிக்கிறது. 3 உயர்ந்த தெய்வங்களின் அம்சங்களையும் ஒன்றாக இணைக்கிறது. பழந்தமிழகத்தில் மொழி இணைந்த இயற்கையே தெய்வ வழிபாடாக இருந்தது. தமிழ்நாட்டிற்கே உரிய மலைநில தெய்வமாக, குறிஞ்சி நிலத்தின் தலைவனாக முருகன் வந்தார். தமிழை தாய்மொழியாக கொண்ட வேடர், குறவர், பழங்குடிகள் முருகனை வழிபட்டார்கள். தமிழ் சங்க புலவர்களும் முருகனை அழகின் உருவம், வலிமையின் வடிவம், போர், காதல் ஆகியவற்றுடன் இயைந்த உயிராய் பேசுகிறார்கள். கிமு 300 இருந்து கிபி 300 வரையான காலகட்டத்தில் எழுதப்பட்ட அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை, பரிபாடல் முருகனை குறிப்பிடுகின்றன. கிபி 1ஆம் நூற்றாண்டிலிருந்து 3ஆம் நூற்றாண்டுக்குள் நக்கீரர் எழுதிய 10 பாட்டு தொகுப்பில் ஒன்றான திருமுருகாற்றுப்படை முருகனை பற்றிய முழுமையான அர்ப்பணிக்கப்பட்ட தொகுப்பாகும். முருகனின் அறுபடை வீடுகளை பற்றி குறிப்பிடும் முதல் இலக்கியம். முருகனை வீர தெய்வமாக, வழிகாட்டியாக, யானை ஏற்றிய குருசாமியாக, செவ்வந்தி மாலை அணிந்தவனாக விவரிக்கிறது. முருகனை பற்றி சங்க இலக்கியத்திலிருந்து நடுவில் அருணகிரிநாதரின் திருப்புகழ் வந்து இப்போது AK Ramanujan பாடல்கள் வரை தமிழ் இலக்கியத்தில் ஒரு தொடர்ச்சியான வரலாறாக முருகன் வந்து கொண்டே இருப்பதாலே TamilNadu என்பது முருக கடவுளின் தேசம் என சொல்கிறார்கள். முருகனை தமிழ் கடவுள் என சொல்வது பொது வழக்கு பேச்சு அல்ல. இது நேரடி இலக்கிய ஆதாரங்கள் மற்றும் பன்மொழி தரவுகளால் உறுதி செய்யப்படும் வரலாறு. தேவாரம், திருப்புகழ், திருமுறைகள் தமிழ் முருகனை துதிக்கின்றன. கந்தர் அலங்காரம், கந்தசஷ்டி கவசம் மூலம் தமிழர்களின் நாவிலும் நெஞ்சிலும் முருகன் ஒட்டி இருக்கிறார். திருப்புகழ் பாடல்கள் முருகனே தமிழ் மொழியில் அருள் புரியும் கடவுள் என்கிறது. திருப்புகழில் அருணகிரிநாதர் தமிழ் மொழி பிறந்த முகில் தவமலர் மரபின் திருத்தெய்வம் என பாடுகிறார். முருகன் கோவில்களில், பண்டைய வழிபாட்டு மையங்களில் பாடல்கள், இசை, பூஜை எல்லாம் முழுமையான தமிழில் மொழி, இசை, உரை, நயம் என அனைத்தும் முருகனின் பெயரில் ஒலிக்கின்றன. முருகன் கடவுளா, இல்லை தமிழ் மொழியா, அல்லது தமிழ் மொழியே கடவுளாக அவதரித்து முருகன் என பெயர் தரித்தானா என தோன்றுகிறது.